Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அலுவலக உதவியாளர் உட்பட 15 விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு எந்த மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க, என்னென்ன பதவிகள்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க, அதற்கான கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்கு போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு இதற்கான முழு விவரங்கள் நம்ம பார்க்கலாம். உங்களுடைய மாவட்டத்தில் இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். முதல்ல நம்ம இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்கை வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தில் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர். ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியின் பெயரை வந்து இந்த டேஷில் வந்து எழுதணும். இப்போ அலுவலக உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்கன்னா அலுவலக உதவியாளர் அப்படின்னு எழுதணும். அதுக்கிட்ட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் எடுத்த பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படத்தை இந்த பாக்ஸில் ஒட்டணும். ஒட்டிட்டு ஃபோட்டோவுக்கு மேலே உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. விண்ணப்பதாரர் பெயர், உங்களுடைய பெயர் வந்து எழுதுருங்க. விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், தந்தை பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, கல்வித் தகுதி, SSLC mark sheet number, 10th mark sheet number, 12th mark sheet number, விண்ணப்பிக்கும் பதவிக்குரிய கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ் எண், ஆதார் எண், ஜாதி சான்று, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், கைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி, முன் அனுபவம் ஏதேனும் இருப்பின் அதற்குரிய சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். நிரந்தர முகவரி, தற்காலிக முகவரி, இடம் தேதியை எழுதிட்டு மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. இப்போ விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சாச்சு. அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படின்னா, பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்டு செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கட்டணம் எதுவுமே கிடையாது.
விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட சுகாதார அலுவலகம், 219 ரேஸ் கோர்ஸ் ரோடு, கோயம்புத்தூர் 18. விண்ணப்பங்கள் நேரிலோ விரைவு தபால் மூலமாகவோ வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆவணங்கள்லாம் இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரரின் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ போட்டப்பட்டிருக்க வேண்டும். முழு முகவரியான முகவரி, முழுமையான முகவரி மற்றும் அலைபேசி எண் குறிக்கப்பட்டிருக்க வேண்டும். முன்னுரிமைக்கான சான்றின் நகல் சுய சான்றொப்பமிட்டு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வித் தகுதியான சான்றின் மற்றும் மதிப்பெண் சான்றின் நகல் சுய சான்றொப்பமிட்டு, ஜாதி சான்றின் நகல் சுய சான்றொப்பமிட்டு, இருப்பிட சான்றிதழ் நகல், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை சுய சான்றொப்பமிட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டை செய்த நகல் பார்த்தீங்கன்னா இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தின் அஃபிஷியல் வெப்சைட்டை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. ஸோ இந்த வெப்சைட்டுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பேஜுக்கு வருவீங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இதுக்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 13/12/2024. என்னிலிருந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 28/11/2024 முதல் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோவை மருத்துவ கல்லூரி மருத்துவமனை, அரசு தலைமை மருத்துவமனை பொள்ளாச்சி, அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், கோவை மாநகராட்சி இணை இயக்குனர் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் அலுவலகம், மாவட்ட சுகாதார அலுவலகம் கோவை மற்றும் தமிழ்நாடு மாநில மனநல அதிகார அமைப்பு ஆகிய அலுவலகங்களில் காலியாக உள்ள ஒப்பளிக்கப்பட்ட கீழ்கண்ட முற்றிலும் தற்காலிகமான பதவிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. என்னைக்குள்ள விண்ணப்பங்கள்னு பார்த்தீங்கன்னா 13/12/2024. ஸோ பணியிடம் பார்த்தீங்கன்னா எங்களை வந்து கொடுத்துருக்காங்கன்னா கோவை மாவட்டத்தில் கோவை மருத்துவ கல்லூரி மருத்துவமனை, அரசு தலைமை மருத்துவமனை பொள்ளாச்சி, அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், கோவை மாநகராட்சி, சரிங்களா? கோவை மாநகராட்சிலையும் வந்து காலியிடம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இணை இயக்குனர் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் அலுவலகம், மாவட்ட சுகாதார அலுவலகம், கோவை மற்றும் தமிழ்நாடு மாநில மனநல அதிகார அமைப்பு ஆகிய அலுவலகங்களில் காலியாக உள்ள பல்வேறு விதமான பணிகளுக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ரைட்டுங்களா? கோவை மாநகராட்சி உட்பட பல்வேறு விதங்களை வந்து கடிதங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஆடியாலஜிஸ்ட் 1 ஒரு வேகன்சி. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா BSc speech and hearing. Vacant place பார்த்தீங்கன்னா சிஎம்சி கோயம்புத்தூர். சேலரி 23,000. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 20 முதல் 35 வயது வந்து கொடுத்துருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் 5 கடிதங்கள். Any degree with diploma or MS office certificate. Vacant places வந்து கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பார்த்தீங்கன்னா 13,500 ரூபா. வயது பார்த்தீங்கன்னா 20 முதல் 35 வயது. சானிட்டரி அட்டண்டன்ட் 2 கடிதங்கள். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 8,500 ரூபாய் சம்பளம் தராங்க. வயது வரம்பு பொறுத்தவரை 20 முதல் 35 வயது. செக்யூரிட்டி கார்டு 8 வேகன்சி. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். சேலரின்னு பார்த்தீங்கன்னா 8,500 ரூபாய். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 20 முதல் 35 வயது. டேட்டா மேனேஜர் 2 vacancy. PG qualification computer science with minimum 1 year experience இருக்கணும். ஆர் பிஇயில் ஐடி எலக்ட்ரானிக்ஸ். சேலரி 20,000. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பிலோ 40 இயர்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டென்டல் டெக்னீஷியன் ஒரு காலியிடம். ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா diploma in dental technology with 2 years post qualification experience. CMC Coimbatore. DEIC salary பார்த்தீங்கன்னா 12,600 ரூபாய். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 20 முதல் 35 வயது. ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் 23 கடிதங்கள். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். சேலரி பார்த்தீங்கன்னா 8,500 ரூபாய் தராங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 20 முதல் 35 வயது வந்து கொடுத்துருக்காங்க. ஹாஸ்பிட்டல் அட்டண்டன்ட் 2 வேகன்சி. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். சிஎம்சி கோயம்புத்தூர். NPHCE 2 vacancy. Salary பார்த்தீங்கன்னா 8,500 ரூபாய். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 20 முதல் 35 வயது. லேப் டெக்னீஷியன் 9 கடிதங்கள். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா certificate in medical lab technology course 1 year duration.
சேலரி பார்த்தீங்கன்னா 13,000 வந்து தராங்க. அதுக்கடுத்த மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் 14 காலிடங்கள். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். 8,500 ரூபாய் சம்பளம் தராங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 20 முதல் 35 வயது வந்து கொடுத்துருக்காங்க. ஆப்ரேஷன் தியேட்டர் அசிஸ்டன்ட் 3 காலிடங்கள். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 3 months OT technician course முடிச்சிருக்கணும். சேலரின்னு பார்த்தீங்கன்னா 11,200. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பிலோ 45 இயர்ஸ். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ரேடியோகிராஃபர் 3 காலிடங்கள். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ரேடியோகிராஃபி. சேலரி 13,300 ரூபா. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 20-35 வயது. Assistant cum data entry operator 2 காலிடங்கள். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா any degree with computer knowledge இருக்கணும். பணியிடம் பார்த்தீங்கன்னா mental health review board. Salary 15,000. Age limit பார்த்தீங்கன்னா 20 முதல் 35 வயது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அலுவலக உதவியாளர் ஒரு காலிடம். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th standard. Place எங்கன்னு பார்த்தீங்கன்னா mental health review board. Salary 10,000 ரூபாய் தராங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 20 முதல் 35 வயது. இறுதியாக பார்த்தீங்கன்னா ஆப்டோமெட்ரிஸ்ட் ஒரு காலிடம். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் ஆப்டோமெட்ரி. சேலரியும் பார்த்தீங்கன்னா 14,000 தராங்க. வயது வரம்பு பொறுத்தவரையும் பிலோ 35 இயர்ஸ். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 77 கடிதங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்க அந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.